بسم الله الرحمن الرحيم.
والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها.
ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به نتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فقد قال الله تعالى في Quran العليم والفرقان المجيد: إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي Muhammad صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனது இறுதி தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை அப்படியே தன்னுடைய வாழ்நாளில் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்களின் மீதும் சஹாபிய பெண்களின் மீதும் இன்றும் இங்கு நல் விஷயத்திற்காக ஒன்று கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ்.
அஸ்மா பின் அரபிக் கல்லூரியின் மாதந்தோறும் நடைபெறும் இஜ்திமா நிகழ்ச்சி அல்லாஹுவின் கிருபையால் எப்போது நடைபெற இருக்கிறது. இதில் முதலாவதாக சகோதரி ஃபாத்திமா சுஹைனா அவர்கள் கிராத் ஓதி ஆரம்பிப்பார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ يحدث أخبارها بأن ربك أوحى لها. يومئذ يصدر الناس أسداتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஓதுகின்றேன். பூமியானது அதன் அடிப்பாகத்திலிருந்து கடுமையான அசைவாக அசைக்கப்படும் அசைக்கப்பட்டு விடும்போது, இன்னும் பூமி தனது சுமைகளை எல்லாம் வெளிப்படுத்தி விடும்போது, இன்னும் மனிதன் திடுக்கிட்டு இதற்கெல்லாம் நேர்ந்தது என்று கூறிவிடும்போது, இன்னும் மனிதன் திடுக்கிட்டு அந்நாளில் பூமியானது அது தனது செயல்களை மனிதனுக்கு அறிவிக்கும். நிச்சயமாக உமது இரட்சகன் இவ்வாறு அறிவிக்குமாறு அதற்கு கட்டளையிட்டு வஹி மூலம் அறிவித்து அறிவித்தாமலில்லை. அவ்வாறு பூமி அசைக்கப்பட்டு அதன் வயிற்றினுள் உள்ளதை வெளியாக்கிவிடும் அந்நாளில் மனிதன் தங்கள் செயல்களை அவனுக்கு காட்டப்படுவதற்கு பல பிரிவுகளாக புறப்பட்டு வருவார்கள். எவ எனவே எவர் ஓர் அணுவளவு நன்மையை செய்தாரோ அவர் மறுமையில் அதன் பயனை கண்டு கொள்வார். இவ்வாறு எவர் ஓர் அணு அளவு தீமையை செய்தாரோ அவர் மறுமையில் அதன் கேடினை கண்டு கொள்வார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. அன்பான சகோதரிகளே, எல்லா உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களும் படைக்கப்படும் போது அவ அவங்க எப்போ இறப்பாங்கன்னு சொல்லி அல்லாஹ் வந்து தீர்மானிச்சிடுறான். அதாவது அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுறான், குல்லு நஃப்ஸின் ஜாயிகத்துல் மௌத்தி, அதாவது ஒவ்வொரு மனிதனும் மரணத்தை சுவைக்க தான் வேணும் அப்படின்னு பதிமூணாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தெட்டா எண்பத்தி ஐந்தாவது வசனத்தில் சொல்கிறான். இப்போ ஒரு ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா நம்ம முதல்ல என்ன செய்யணும்? அவங்களுக்கு மரண தருவாயில் இருக்கும்போது முதல்ல அவங்களுக்கு என்ன செய்யணும்னா, ஒரு ஒரு மனுஷன் வந்து மரண தருவாயில் இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும்னா, முதல்ல அவங்களுக்கு வந்து நம்ம என்ன செய்வோம், நம்ம உள்ள தண்ணி கொடுக்கறது இல்லைன்னா பால் கொடுக்கறது அந்த மாதிரி, அப்படி இல்லைன்னா பக்கத்தில் உட்காந்து அழதான் செய்வோம். அப்படி நம்ம செய்யக்கூடாது. முதல்ல அவங்களுக்கு களிமா சொல்ல சொல்லி நம்ம நினைவூட்டணும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, எவன் ஒருவன் களிமா சொல்லி இறக்கிறானோ என்றாவது ஒரு நாள் சொர்க்கத்தில் நுழைவான் என்று சொல்கிறார்கள். ஸோ ஆகவே நம்ம முதல்ல வந்து அவங்களுக்கு களிமா சொல்ல தான் சொல்லணும். கோமா ஸ்டேஜில் இருக்கவங்களுக்கு கூட என்ன பண்ணணும், காதில் வந்து நம்ம களிமா சொல்லுங்க களிமா சொல்லுங்கன்னு சொல்லி நம்ம சொல்லணும். அட்லீஸ்ட் அவங்க மனசுலையாவது அவங்க வந்து களிமா சொல்லுவாங்க. அதே போன்று இன்னொரு என்ன நம்ம இன்னொன்று என்ன செய்கிறோம், Quran ஓதுறது. இறந்தப்புறம் Quran ஓதுறது. இறந்தப்புறம் Quran ஓதி அவங்களுக்கு வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. இப்போ ஒருத்தவங்க ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும் போது அல்லாஹ் என்ன சொல்கிறான், அந்த தூக்கத்தையும் உங்களுக்கு நான் மரணமாக தான், சின்ன மரணமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போது ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது நம்ம என்ன செய்கிறோம், நம்ம Quran ஓதுனா அவங்களுக்கு கேட்குமா, கேட்க போகிறது இல்லை. அதே மாதிரி மரணித்த அப்புறம் அவங்களுக்கு வந்து Quran ஓதுனா அவங்களுக்கு எந்த எதுவுமே கேட்க போகல. Quran எதுக்காக அருளப்பட்டிருக்குன்னா, நம்ம உயிரோடு இருக்கும்போது அந்த Quran ஐ வைத்து அந்த அதில் உள்ள சட்டத்திட்டங்கள் படி நம்ம வாழ தான் Quran அருளப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது இறந்தப்புறம் Quran ஓதி ஒரு பிரயோஜனமும் இல்லை. மர மரண தருவாயில் இருக்கும்போது என்ன பண்ணணும்னா, அவங்கக்கிட்ட குல்வல்லாஹு அஹத், குல்லவுத் ரப்பின் நாஸ், குல்லவுத் ரப்பின் ஃபலக், இந்த மூணு சூறாக்களையும் நம்ம ஓத சொல்லி அவங்கக்கிட்ட சொல்லணும். அதாவது அந்த மூணு சூறாவையும் அவங்க ஓத முடியாத தருணத்தில் அவங்க குடும்பத்தார் என்ன பண்ணணும், அந்த சூறாவை ஓதி கையில் ஊதி அவங்க உடலில் தேய்த்தி விடணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது அவங்க வந்து இந்த மூணு சூறாவையும் ஓதி தன் உடலில் தேய்த்துக்கிட்டாங்களாம். நாட்கள் செல்ல செல்ல அவங்க வந்து மரணம் கிட்ட வரும்போது அவங்களால ஓத முடியாத நேரத்தில் ஐஷா ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்ணாங்க, அதை ஓதி தன் கையில் ஊதி அவங்க த அவங்க உடலை தேய்த்து விட்டாங்க. அதே மாதிரி இன்னொன்று என்ன சொல்லணும், மரணத்தில் இருக்கும்போது அவங்க அதிக அதிகமாக வந்து பாவ மன்னிப்பு கேட்க சொல்லி நம்ம சொல்லணும். சரி, இறந்துட்டாங்க, இறந்து முடிஞ்சோன்னா மவுத்தாயிட்டு முடிஞ்சோன்னா நம்ம என்ன செய்யணும்னா, குடும்பத்தார் முதல்ல என்ன செய்யணும்னா, அவங்க இறந்து போனவொன்னா அவங்க கண்கள் வந்து நிலை குத்தியவாறு இருக்குமா. அப்போ உடனே நம்ம என்ன செய்யணும், அவங்க கண்களை கசக்கி கண்களை மூடி விடணும், உடனே அதை செய்யணும். அபு சல்மா ரலியல்லாஹு அவங்க இறந்து போகும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பக்கத்தில் இருந்தாங்க. அப்போ அவங்க ந கண்கள் வந்து நிலை நிலை குத்தி காணப்பட்டதாம். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க, லேசாக கசக்கி கண்களை மூடி விட்டாங்க.
அது மட்டும் இல்லை, அது நிலைக்குத்து ஏன் இருக்குன்னா கண்கள் வழியாக தான் வந்து உயிர் வந்து எடுக்கப்படுமா. அதனால கண் வந்து உயிர் போகிற போகும்போது அந்த க- பார்த்துட்டே தான் இருக்கனால தான் அந்த கண் து- திறந்தே இருக்குதாம். அதே மரண மரண ஆம், மரணிச்ச உடனே நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு துணி எடுத்து அவங்கள வந்து ஃபஸ்ட்டு ஃபுல் முழுசாக உடல் முழுவதும் போத்தி விடணும். யமன் நாட்டிலேருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து கோடு போட்ட ஒரு போர்வை வந்து அதை வச்சு தான் அவங்களுக்கு வந்து போத்தி விட்டாங்களாம். அப்புறம் இப்போ நம்ம என்ன செய்கிறோம், மரண செய்தி வந்து நம்மளுக்கு விடு அஹ் இன்னார் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு நம்மளுக்கு வந்து தெ- தெரிஞ்ச உடனே நம்ம என்ன செய்கிறோம், ஐயோ இறந்துட்டாங்களே, அச்சச்சோ இறந்துட்டாங்களேன்னு தான் சொல்கிறோம். அப்படி சொல்லக்கூடாது. முதல்ல வந்து அவங்களுக்காக நம்ம வந்து துவா செய்யணும். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நிச்சயமாக நாம் அல்லாஹ்வுக்கே உரியவர்கள், அவனிடமே திரும்பி செல்பவர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம துவா செய்யணும். அப்படி இல்லையா என்ன செய்கிறோம், அவங்க கெட்டவங்களா இருந்தால் என்ன சொல்லுவோம், அவங்கள ஏசுவோம், இவன் இப்படிலாம் செஞ்சான் எனக்கு, அப்படிலாம் செஞ்சான், அவன் அல்லாஹ்க்கு வந்து நல்ல கூலி கொடுத்துட்டான், இப்படி தான் அவன் போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஏசுறோம். அப்படி ஏசக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவன் செய்த பலனை அவன் அடைந்து விட்டான் அப்படி சொல்லி சொல்கிறாங்க. அதனால மௌனம் காத்து அவங்களுக்காக துவா தான் செய்யணும். இதுவே நம்மளோட நெருங்கிய நண்பர் இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன செய்வோம், உடனே கன்னத்தில் அடித்து அழுவுறது, சட்டையை கிழிச்சு அழுவுறது, இல்லைன்னா பக்கத்தில் உட்காந்து அல்லாஹ் எனக்கு இப்படி பண்ணிட்டியே, அல்லாஹ் அது பண்ணிட்டியே, நான் உனக்கு தொழுதனே, ஓதுனனே, ஜக்காத் பண்ணனே, என்கிட்ட இருந்து இவங்கள பிரிச்சுட்டியே அப்படின்னு சொல்லி அல்லாஹ் உடனே திட்ட ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரி செய்யக்கூடாது. நம் த- நம்மளுக்கு துன்பம் ஏற்படும் போது எவன் ஒருவன் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இந்த மாதிரி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி மூடாத வா வார்த்தை சொற்களால் திட்டுறானோ அவன் வந்து ந- என்னை சார்ந்தவன் அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்போ மரணி ம இறந்து போன அப்புறம் அடுத்தது நம்ம அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும், அவங்களுக்கு வந்து குளிப்பாட்டணும். குளிப்பாட்டணும்னு சொ குளிப்பாட்டும் போது சில ஒழுக்க ஒழுக்கங்கள்லாம் இருக்குது. என்னென்னா, முதல்ல அவங்களுக்கு மலம் ஜலம் வெ- வெளிப்பட்டிருந்தால் நம்ம வந்து கையில் வந்து ஒரு துணியை கெட்டி அதை வந்து நல்லா கழுவி விடணும். ரெண்டாவது வந்து ஆண்கள் மையத்தை ஆண்களும் பெண்கள் மையத்தையும் பெண்கள் தான் வந்து குளிப்பாட்டணும், ஆம், ப- கணவன் மனைவியை தவிர. அப்புறம் என்ன பண்ணணும், ஆண்கள் ஆண்களோட மர்ம உறுப்புகளையும் பெண்களோட மர்ம உறுப்புகளையும் வெளிப்படையாக கழுவக்கூடாது. ஒரு துணி போட்டு அது மறைவாக தான் நம்ம கழுவணும். கடைசியாக வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, குளிப்பாட்டு குளி மையத்தை குளிப்பாட்டுறவங்க வந்து மையத்தில் வந்து ஏதாவது ஒரு குறை இருந்துச்சுன்னா அதை வந்து வெளியே வந்து சொல்லவே கூடாது. ம அதை வந்து ம- அ- ம- அப்படியே மறைச்சி பேண வேண்டும். அப்படி அ, ஒ- ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லீம் வந்து அஹ், குளிப்பாட்டுறவங்க வந்து அந்த அஹ், குறைகளை வந்து மறைச்சி மறைச்சிட்டாங்கன்னா அல்லாஹ் அவங்களுக்கு வந்து நாற்பது தடவை வந்து மன்னிக்கிறான் அந்த குளிப்பாட்டினவங்களை. மேலும் மையத்தை குளிப்பா ம- குளிப்பாட்டும் போது என்னன்னா எலும்பு முறிகிற அளவுக்கு நம்ம குளிப்பாட்டக்கூடாது. ஏன்னா எலும்பு முறிகிற அளவுக்கு குளிப்பாட்டினா உயிரோடு இருக்கும்போது அவங்க எலும்பு முறி முறிக்கிற மாதிரி தான் இருக்குமா. அதே மாதிரி பெண் மையத்தை பெண்ணையும் அது- மனைவி மையத்தை ம அ, கணவனும் கணவி மைய க- கணவன் மையத்தை வந்து மனைவியும் குளிப்பாட்டணும். ஆக அப்புறம் மையத்தை குளிப்பாட்டுறதுக்கு வந்து ரொம்ப அதிக உரிமை உள்ளவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தினர் தான். ஆனால் இப்போ என்ன, யாராவது வீட்டில் யாராவது இறந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, அந்த ஜமாத்லேருந்து ஆளை கூப்பிடுங்க, இந்த ஜமாத்லேருந்து ஆளை கூப்பிடுங்க, மையத்தை குளிப்பாட்டணும் அப்படி தான் சொல்கிறாங்க தவிர நான் குளிப்பாட்டுறேன் நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்ட்டு வந்து முன்னிலையாக யாரும் நிற்கிறது இல்லை.
மையத்தை குளிப்பாட்டுறதுக்கு முதல்ல வந்து எந்த எந்த பகுதியிலேருந்து ஆரம்பிக்கணும்னா வலது வலது புறத்துல வலது பகுதியிலேருந்து ஆரம்பிக்கணும். வலது புறத்துல சைட்லேருந்து ஆரம்பிக்கணும். அப்புறம் மையத்தை குளிப்பாட்டுறதுக்கு வந்து தண்ணீர் வந்து ஒற்றைப்படை எண்ணிக்கையில தான் ஊற்றணும். அதாவது ஒன்று, மூன்று, ஐந்து போன்ற ஒற்றைப்படை எண்ணிக்கையில தான் ஊற்றணும். தண்ணீரில் வந்து இலந்தை இலையை கலந்து குளிப்பாட்டணும். கடைசியில் வந்து சிறிதளவு கற்பூரத்தை ஊற்றி குளிப்பாட்டணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஒரு மகன் வந்து இறந்து போன அப்புறம் அவங்களுக்கு வந்து குளிப்பாட்டுறதுக்கு இந்த மாதிரி ஒற்றைப்படை எண்ணிக்கையில தான் குளிப்பாட்டினாங்க. இலந்தை இலையை கலந்து குளிப்பாட்டினாங்க. கடைசியில் கற்பூரத்தையும் சேர்த்து குளிப்பாட்டினாங்க. இதுவே பெண் மையமாக இருந்தால் அவங்க தலைமுடி என்ன பண்ணணும்? களைத்து குளிப்பாட்டி பிறகு மூன்று ஜடைகளாக போட வேண்டும். அப்புறம் மையத்தை குளிப்பாட்டினவங்க வந்து விரும்பினா குளிச்சிக்கலாம், இல்லைனா விரும்பாவிட்டால் அது வந்து அவசியம் இல்லை. குளித்தாலும் குளிச்சிக்கலாம், குளிக்கலாம் வேண்டாம். ஆனால் இப்போ உள்ளவங்க என்ன மையத்துக்கு போயிட்டு வந்துட்டு அப்புறமா என்ன சொல்லுவாங்க, ஐயோ நான் மையத்துக்கு போயிட்டு வந்திருக்கேன் உடனே குளிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபார்மாலிட்டியாக சொல்லுவாங்க. அது கண்டிப்பாக செய்யணும், இன்னொருத்தவங்க வீட்டுக்கு நாங்கள் போகவும் மாட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. அதே மாதிரி மையத்துக்கு வந்து செய்யக்கூடாத ஒரு விஷயங்களும் இருக்குது. மைய மையம் ஆயிட்டாங்கன்னா அவங்களுக்கு நகை வெட்டுறது, பல் துலக்குவது, அப்புறம் அக்குள் மற்றும் மர்மஸ்தன முடிகளை அகற்றுவது போன்றவற்றெல்லாம் செய்யக்கூடாது. அதே மாதிரி என்ன பண்ணுவாங்க, குளிப்பாட்டினோட சுருமா வச்சு விடுவாங்க, அப்புறம் ஜம்ஜம் தண்ணி ஊற்றுவாங்க, அப்புறம் தலையில் வந்து நெத்தியில் வந்து அல்லாஹூன்னு எழுதலாம், அதெல்லாம் செய்யக்கூடாது. இப்போ குளிப்பாட்டின பிறகு கஃன் அணியணும். அவங்களுக்கு கஃன் அணியறதுன்னா என்னென்னா ஒரு துணி எடுத்து உடல் முழுவதும் மறைக்கிறது பேர் தான் கஃன். அப்போது ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா துணியை வந்து மூன்று பதி பகுதிகளாக பிரிக்கணும். முதல் பகுதி வந்து வேட்டி, ரெண்டாவது வந்து தைக்கப்படாத சட்டை, மூன்றாவது முழுமையாக மூடக்கூடிய துணி. பெண்களுக்கு ஐந்தாக பிரிக்க வேணும். முதல்ல வேட்டி, ரெண்டாவது ச தைக்கப்படாத சட்டை, மூணாவது தலையை மறைக்கும் துணி, நான்காவது மார்பின் மீது போட வேண்டிய துணி, ஐந்தாவதாக உடல் முழுவதும் மறைக்க வேண்டிய துணி. இப்போ ஆண் மையத்தாக இருந்தால் அதை குளிப்பாட்டின அப்புறம் என்ன செய்யணும்னா ஃபஸ்ட்டு வந்து வேட்டி அணிய வேண்டும், இரண்டாவது தைக்கப்படாத சட்டை போட வேண்டும், மூன்றாவதாக தான் உடல் முழுவதும் மூடக்கூடிய துணியை வைத்து மூட வேண்டும். இதுவே பெண் மையமாக இருந்தால் முதலில் வேட்டி அணிய வேண்டும், இரண்டாவது தைக்கப்படாத சட்டை அணிய வேண்டும், மூன்றாவதாக என்ன பண்ணுன்னா தன் தலைமுடியை வந்து மார்பின் மீது போட்டு மார்பின் மீது உள்ள துணியை போடணும். அப்புறம் ஐந்தாவதாக வந்து தலை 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 மறைக்க வேண்டிய துணியை போடணும். அப்புறம் ஐந்தாவதாக வந்து உடல் முழுவதும் மூட வேண்டிய துணியை போடணும். கஃன் துணி வந்து ப கஃன் துணி வந்து பார்த்திங்கன்னா எந்த நிறத்தில் வேணால் இருக்கலாம், ஆனால் வெள்ளை நிறத்தில் தான் இருக்கும். வெள்ளை நிறமாக இருந்தால் அது வந்து ரொம்ப சிறந்தது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கூறியிருக்காங்க. இப்போ கஃன் இட்டாச்சு, எல்லாம் முடிஞ்சிட்டு இப்போ ஜனாசாவுக்கு கொண்டு போகணும். ஜனாசாக்குனா ம மையத்தை என்ன பண்ணுவாங்க, தொழுகிறதுக்கும் அதை அடக்கம் செய்யறதுக்கும் கொண்டு போவாங்க. அப்போது ஜனாசா வந்து ரொம்ப விரைவாக கொண்டு போகணுமா. ஏன்னா வந்து ஜனாசா வந்து ஒரு பெட்டியில் வைத்த அப்புறம் என்ன பண்ணுவாங்களாம், ஆண்கள் தன் தோளில் வைத்த உடனே நல்ல ஜனாசாவாக இருந்தால் என்ன ஆகுமா, என்னை சீக்கிரம் கொண்டு போங்கன்னு சொல்லி சொல்லுமா. இதுவே கெட்ட ஜனாசாவாக இருந்தால் ஐயோ என்னை எங்கே கொண்டு போறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுமா. அது வந்து மனிதர்களுக்கு தவிர மற்ற எல்லா உயிரினங்களுக்கும் கேட்குமா.
ஜனாசாவை பின்தொடர்ந்து போகிறவங்களுக்கும் அவ்வளோ நன்மை இருக்கான். என்னன்னா ஜனாசாவை பின்தொடர்ந்து போகிறத பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கண்டிப்பாக வலியுறுத்தியிருக்காங்க. அவங்களுக்கு நிறைய நன்மை இருக்கான். ந நம்பிக்கை கூடியவங்க மறுமையை ந மறுமையில் உள்ள நன்மையை நம்பி ஜனாசாவை பின்தொடர்ந்து அதுக்கு தொலை வைத்து அதை அடக்கம் செய்துட்டு வந்தாங்கன்னா இரண்டு கிராத் நன்மை இருக்கான். ஒரு கிராத் என்பது உஹது மலை அளவாம். அப்போது இன்னொரு சாரார் வந்து ஜ ஜனாசாவை பின்தொடர்ந்து தொழுவ வைத்து தொலை வைத்து அடக்கம் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு கிராத் நன்மை இருக்கான். ஜனாசாவை கொண்டு போகும்போது எந்த துவாவோ இல்லை வந்து ஏதாவது திக்கீர்களோ வந்து சொல்லக்கூடாதான், மௌனமாக தான் போகணுமா. அதே மாதிரி ஜனாசாவை வந்து கீழே கொண்டு போகிறவங்க பின்தொடர்ந்து போகிறவங்க வந்து ஜனாசாவை கீழே வைக்கிற வரைக்கும் அவங்க வந்து கீழே உட்காரக்கூடாது. ஜனாசா வந்து இறந்து போனவங்களுக்கு ஜனாசா தொழுகை வந்து இறந்து போனவங்க வந்து கட்டாய கடமை. ஆனால் அல்லாவை மட்டும் வணங்குறவங்களுக்கு மட்டும்தான் ஜனாசா தொழுகை தொழ வைக்கணும். அல்லாஹ் இல்லாமல் அல்லாவை விட்டு விட்டு மற்றவர்களை வணங்குறவங்களுக்கு வந்து ஜனாசா தொழுகை கிடையாது. அதே போன்று தற்கொலை செய்தவங்களுக்கும் ஜனாசா தொழுகை கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க, தற்கொலை செய்தவர்களுக்கு நான் ஜனாசா தொழுகை தொழ வைக்கவில்லை என்று சொல்கிறாங்க. ஏன்னா தற்கொலை செய்தவங்களுக்கு வந்து சொர்க்கம் வந்து ஹராமாக்கப்பட்டுடுச்சான், நிரந்தரமாகவே நரகத்தில் தான் இருப்பாங்களாம். அவங்க காலத்தில் ஒரு மனிதன் வந்து ஒரு காயத்தில் வந்து ரொம்ப வேதனைப்பட்டாங்களாம். அப்போ அந்த வேதனை தாங்காமல் என்ன பண்ணிட்டாங்க, தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்களாம். தற்கொலை செஞ்ச உடனே என்ன அல்லாஹ் என்ன சொல்கிறானா, என் அடியான் அவன் என்ன அவன் விஷயத்தில் வந்து ரொம்ப அவசரப்பட்டுட்டான், அவனுக்கு வந்து சொர்க்கத்தை வந்து நான் ஹராமாக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களாம். ஆகவே சொர்க்கத்தையே வந்து அல்லாஹ் ஹராமாக்கும் போது நம்ம வந்து தொலை வைக்கவும் கூடாது, அவங்களுக்காக பாவ மன்னிப்பும் கேட்கக்கூடாது. ஜனாசா ஜனாசா வந்து மூன்று நேரத்தில் வந்து நம்ம மூன்று நேரங்களில் வந்து நம்ம அடக்கம் செய்யக்கூடாது. என்னென்னா சூரியன் உதிக்கும் நேரம், உச்சத்தில் இருக்கும் நேரம், மறையும் நேரத்தில் வந்து நம்ம தொழவும் கூடாது, அடக்கமும் செய்யக்கூடாது. ஆகவே ஜனாசா தொழுவையும் கூட இந்த மூணு நேரத்தில் வந்து நம்ம தொழக்கூடாது. ஜனாசா தொழுகைக்கு பார்த்தீங்கன்னா அதிகமானோர் பங்கு கொள்ளணுமா. நான் ஒரு ஒரு நாற்பது நபர்கள் அல்லது நூறு நபர்கள் வந்து பங்கு கொள்ளும்போது அவர்கள் தொழுது அவ அந்த இறந்தவங்களுக்காக ம பாவ மன்னிப்பு கேட்கும்போது அல்லாஹ் வந்து என்ன பண்ணுறான்னா அவங்க அவங்களோட பாவ மன்னிப்பெல்லாம் வந்து ஏற்றுக்கிறானா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்கிறாங்க, ஒரு உண்மையான இணை வைக்காத உண்மையான நாற்பது நபர்கள் ஒரு ஜனாசாவில் ஜனாசாவில் கலந்து கொண்டு தொழும்போது அவருக்காக அவர்கள் துவா செய்யும் போது அந்த துவாவை நான் ஏற்றுக்கொள்கின்றேன் என்று அல்லாஹ் கூறுகிறான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்லுறாங்க. தொழுகை வந்து நடத்த வந்து ரொம்ப தகுதியானவர்கள் யாருன்னு பார்த்தா அவங்க குடும்பத்தினர் தான். இறந்து மற இறந்து போனவங்களோட குடும்பத்தினர் வந்து தொழுகை நடத்த வந்து ரொம்ப தகுதியானவங்க. அவங்க விட்டு கொடுத்தா மட்டுமே மற்றவங்க தொழ வைக்க முடியும். தொழுகை நடத்தும் போது இமா எங் இமாம் வந்து எங்கே நிற்கணும்னா ஆண்கள் மையமாக இருந்தால் இமாம் வந்து மையத்தை வந்து குறுக்க குறுக்கு வசமாக வைத்து இமாம் வந்து தலைக்கு நேராக நின்று தொலை வைக்கணும். இதுவே பெண்கள் மையமாக இருந்தால் வயிற்று பகுதிக்கு நேராக நின்று தொலை வைக்கணும். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ஒரு மைய ஒரு ஆண் மையத்தை வந்து தொலை வைக்கும்போது அலா பின் சியாத் அவங்களும் அந்த ம ம தொழுகையில் கலந்துக்கிறாங்க. அவங்க வந்து அதை பார்த்துட்டே இருந்தாங்களாம். அனஸ் ரலியல்லாஹு தொழுறத அவங்க வந்து தலைக்கு நேராக நின்று தொழுதாங்களாம். அதே மாதிரி பெ குரேஷி அதே நேரத்தில் வந்து குரேஷி குடும்ப குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண்மணியோட மையமும் வந்துச்சாம். உடனே என்னாச்சு, அவங்க வந்து என்ன சொன்னாங்க, அபு ஹிக்மா ஹம் ஹம்சாவே நீ தொலைவி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அவங்க எங்கே எப்படி தொழுதாங்கன்னா த வயிற்று பகுதிக்கு நேராக நின்று தொழுதாங்களாம். உடனே அலா பின் சையத் வந்து இவங்க ரெண்டு பேர்ட்டையும் கேட்டாங்களாம், நீங்கள் தொழுத வந்து நபிசலா நீங்கள் தொழுத மாதிரி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் தொழுதாங்களா, நீங்கள் அதை பார்த்தீங்களான்னு கேட்டதுக்கு இவங்க ஆமாம் நான் பார்த்துருக்கேன், அப்படி தான் தொழுது தொழுதாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஜனாசா தொழுகைக்கு பார்த்தீங்கன்னா நாலு தக்பீர் இருக்குது. முதல் தக்பீரில் என்னன்னா சூர அல் ஃபாத்தியா சொல்லணும். ரெண்டாவது தக்பீரில் வந்து Muhammad நபி சலா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சலவாத் சொல்லணும். நான்கு மற்றும் மூணு மற்றும் நான்கு நான்காவது தக்பீரில் வந்து இறந்தவங்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்கணும். கடைசியாக இரண்டு சலாம் சொல்லி முடிக்கணும். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஜனாசா தொழுகையில் மட்டும் வந்து ருக்கு சஜிதா வந்து கிடையாது. மற்ற எல்லா தொழுகையிலையும் வந்து ருக்குவும் இருக்குது சஜிதாவும் இருக்குது. உடனே அப்புறம் என்ன, ஜனாசா தொழுது முடிச்ச உடனே உடலை வந்து அடக்கம் செய்யணும். உடலை அடக்கம் செய்கிறது வந்து முன்னாடி சொன்ன மாதிரி அந்த மூணு நேரத்தில் அடக்கம் செய்யக்கூடாது. அதாவது என்ன, சூரியன் உதிக்கும் போதும் உச்சத்தில் இருக்கும் போதும் மறையும் போதும் இந்த மூன்று நேரத்தில் வந்து உடலை வந்து நம்ம அடக்கம் செய்யக்கூடாது. அதே அந்த க அந்த க அடக்கம் செய்யக்கூடிய கபூர் வந்து எப்படி இருக்கணும், ரொம்ப வந்து ஆழமாகவும் அடு ரொம்ப விசாலமாக அந்த இறந்தவங்களுக்கு வந்து விசாலமாகவும் இருக்கணுமா. குடலை உடலை அந்த நம்ம நம்ம இறந்து போனவங்களை வந்து கபூரில் வைக்கும்போது நம்ம வந்து கபூரில் வைக்கிறாங்களா அவங்க வந்து ஒரு துவா சொல்லணுமா, பிஸ்மில்லாஹி வ அலா சுன்னத்தி ரசூலிஹி, அல்லாவின் பெயரால் மற்றும் அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அவர்களின் வழிமுறைப்படி இந்த மையத்தை அடக்கம் செய்கிறேன்னு சொல்லி அவங்க துவா செய்யணுமா. அது மட்டும் இல்லாமல் கபூருக்குள்ளே வைக்கிற ஆள் வந்து கடந்த இரவு வந்து உறவு வைத்த கொள் கொள்ளாதவங்களா இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவங்க மக மக இறந்த உடனே அந்த க மக இறந்த உடனே கபூருக்குள்ளே வைக்கிறதுக்கு எல்லாரும் நிற்கும் போது அவங்க கூட ஹசன் ரலியல்லாஹு அன்ஹுவும் நின்றுட்டு இருந்தாங்களாம். அப்போ அவங்க பார்த்துட்டு இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னன்னா கபூருக்கு பக்கத்துல இருந்து கண் கண்களில் வந்து கண்ணீர் வை வைத்து கொண்டு நின்றுட்டு இருந்தாங்களாம். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்களாம், கடந்த இரவு உறவு வைத்து கொள்ள உறவு வைத்துக் கொள்ளாதவங்க யாராவது இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். உடனே என்னவா அபு தல்ஹா வந்து கையை தூக்கி நான் இருக்கேன் அப்படின்னு உடனே நீ அப்போ வந்து கபூருக்குள்ளே இறங்கி என் இந்த மையத்தை அடக்கம் செய்வீராகன்னு சொல்லி சொன்னாங்களாம். அதே மாதிரி மையத்தை மூடுவது அடக்கம் செஞ்சு மூடுவதற்கு முன்னாடி என்னன்னா மையத்துக்கு மேலே மண் படாத மண் படாமல் இருக்கிறதுக்கு செங்கல் செங்கலால் செங்கல் வைத்து அதுக்கப்புறம் மண் போடணும். அப்படி இல்லைன்னா ஒரு கட்டை, பெரிய கட்டை வச்சு அதுக்கு மேலே மண் போடணும். மண் நம்ம வந்து கபூர் எவ்வளோக்குள்ளே மண்ணை தோண்டி எடுக்கிறோமோ அதே மண்ணை வச்சு தான் அவங்கள புதைக்கணும். மேற்கொண்டு மண்ணை போட்டு மேடை மாதிரி அமைச்சு இல்லை அதை பூசி அது மேலே எழுதுறது அது போன்றவற்றெல்லாம் செய்யக்கூடாது. ஏன்னா அப்படி செய்தால் அது என்னவாயிடுதான், வணக்க தலை வண வணங்குவதற்கான கோயில் டெம்பிள் மாதிரி ஆயிடுமா. அப்புறம் என்ன சொல்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க வந்து கடைசி ம மரண தருவாய் கடைசி நேரத்தில் இருக்கும்போது என்ன செஞ்சாங்கன்னா, அவங்களுக்கு திடீர்னு காய்ச்சல் வந்தோன்னே என்ன ஆயிட்டா, அவங்க வந்து முகத்தை வச்சு அவங்க துணியை வச்சு முகத்தை மூடிக்கிறாங்களாம். மூடி காய்ச்சல் குறைஞ்சோடனே திறந்து யஹீதிகள் மற்றும் மற்றும் நசாராக்கள் அவங்க மேலே வந்து அல்லாஹ் வந்து சாபம் வச்சிரு சாபம் உள்ளது, அல்லாஹ் வந்து அவங்க அல்லாஹ் வந்து அவங்க மேலே சாபம் வச்சுருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து வ கபூர்களை என்னவா வணக்கம் வழிபாடாக மாற்றிடுவாங்களாம். அவங்களோட நபிமார்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்களாம், அவங்களுக்கு வந்து நபிமார்கள்லாம் இறந்து போனவொடனே அதை வணக்கத்தலமாக மாற்றிட்டாங்களாம். அதனால அல்லாஹ் வந்து என்ன சொல்கிறான், ரசூல்லா வந்து என்ன சொல்கிறாங்க, இப்போ இந்த மாதிரி இவ்வளோக்குள்ள சாபம் வைக்கிற இந்த செயலை நம்ம செய்யக்கூடாது. அந்த அந்த மாதிரி அந்த க கபரை உயர்த்தி இருந்தாங்கன்னா அதை உடனே இடித்து தரமட்டமாகி ஈக்குவலாக ஆக்கிடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களாம். கடைசியாக நம்ம கபருக்குள்ளே வச்சு மூடின அப்புறம் அவங்களுக்கு பாவ மன்னிப்பு கேட்கணும், இறந்தவங்களுக்கு பாவ மன்னிப்பு கேட்கணும். ரசூல்லா வந்து ஒரு மையத்தை அடக்கம் பண்ணிட்டு அப்புறம் திரும்பி மக்களிடம் பார்த்து இவங்களுக்காக பாவ மன்னிப்பு கேளுங்க, ஏன்னா இவங்க இப்போ விசாரிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். ஆகவே அவங்களுக்கு பாவ மன்னிப்பு கேட்கணும். இதெல்லாம் இப்போ இதான் கடைசியாக பாவ மன்னிப்பு கேட்டுட்டு அவ்வளோதான் முடிஞ்சிட்டு. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஜனாசாக்கு போகிறோம், எல்லாரும் போகிறாங்க நானும் போகிறேன்லாம் இல்லை. நம்ம வந்து எதுக்காக போகிறோன்னா, நம்மளுக்கும் நாளைக்கு இப்படி தான் குளிப்பாட்டுவாங்க, நம்மளையும் நாளைக்கு இப்படி தான் கபூரில் வைக்குவாங்க, நம்மளையும் இப்படி தனியாக விட்டுட்டு வருவாங்கன்ற ஒரு எண்ணத்தில் தான் போகணும். ஏன்னா அது அந்த மரணம் வந்து எல்லாரையுமே எல்லாருக்குமே உள்ளது தான் மரணம். அப்போ வந்து அந்த மரணத்துக்கு நம்ம வந்து மரண மரண மர மரணிக்கிறோன்னா அதுக்கு நம்ம தகுதியாக இருக்கிறோமா, நம்ம வந்து எல்லா செயலும் செஞ்சிட்டோமா, தொழுதோமா, நோன்பு வச்சோமா, ஜக்காத் எல்லாமே நம்ம செஞ்சோமான்னு பார்த்தா செய் செஞ்சோமான்னு பார்த்தா இல்லை. ஆனால் அதை நம்ம செஞ்சு கடைப்பிடிச்சி சொ சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸை பெற வேண்டும் என்று துவா செய்தவளாக என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.